காட்டில் நீர் வறட்சி. பனி சூழ்ந்த சந்தனவனத்தில் எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. பறவைகளின் குரல், இலைகளில் விழும் ஒளி அனைத்தும் கண்களை கவர்ந்தன. அந்த காட்டில் இளம் மான் எப்போதும் அவசரமாக ஓடி நேரமே முக்கியம் என்று நினைத்து, நேரம் வீணாக்கக் கூடாது என்று சொல்லிக்கொண்டே மற்ற விலங்குகளை மதிக்காமல் ஓடிவிடும். ஆனால் மெதுவாக நடக்கும் ஆமை சினு அமைதியும் பொறுமையும் வாழ்க்கையின் சக்தி என்று சொல்கிறது. ஒருநாள் கிளி காட்டின் மறுபுறம் நீர் வறட்சி தொடக்கி வருகிறது என்று எச்சரித்தாலும் யாரும் அதை கவனிக்கவில்லை. நாட்கள் செல்ல செல்ல ஆறு வற்றியது, புல் வறட்டு போனது. விலங்குகள் எல்லாம் கவலைப்பட்டது. சிங்கம் அரசன் கூட்டம் கூட்டி இப்போ என்ன செய்வது என்று கேட்கிறது. மெதுவாக முன்னே வந்து ஆமை சொன்னது, நாம் அவசரப்படாமல் தினமும் சிறிது சிறிதாக குளம் தோண்டுவோம் என்று சொன்னது. சில விலங்குகள் சிரித்தது. சிங்கம் சிந்தித்து ஆமை சொன்ன மாதிரி தினமும் சிறிது சிறிதாக குளம் தோண்டும் யோசனை அனைவரையும் ஒன்றிணைத்தது. தனியாக தண்ணீர் தேடி ஓடி சோர்ந்த நிரல் வேகம் எல்லாம் அல்ல என்பதை உணர்ந்தான். யானைகள், குரங்குகள், மான்கள் எல்லோரும் சேர்ந்து உழைத்தபோது முதல் மழை பெய்து குளம் நிரம்பியது. காடு மீண்டும் உயிர் பெற்றது. அந்த நாள் முதல் சந்தனவனத்தில் வேகமும் மெதுவும் சமமாக மதிக்கப்பட்டு நேரம் பொறுமையையும் ஒற்றுமையையும் கற்றுக் கொடுக்கும் ஆசானாக மாறியது. இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.